வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Saturday weekend. சாட்டர்டேனா ஒரு சந்தோஷம்தான், சண்டேனா சந்தோஷம். ஆனால் ஒரு முக்கால்வாசி தான் சந்தோஷம் இருக்கும். சாட்டர்டே தான் ஃபுல் சாட்டர்டே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மறுநாள் சண்டேன்ட்டு, மண்டே டென் சண்டே ரைட். அது நம்ம பழமொழியில் செட் செட் ஆகிடுச்சு அது. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாமா? தக்காளி சாதம் பண்ணுறாங்க. அது செம்மையாக பண்ணுவாங்க எங்கள் ஒய்ஃபு. தக்காளி சாதம் நிறைய வாட்டி வீடியோவில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு என்ன மதியானம் தோசை தான் சாப்பிடுவேன் நான். தோசைக்கு தக்காளி சாதம் தொட்டுக்க முடியுமா? முடியாது. அதுக்கோசரம் வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதிலே போட்டு vegetable kurma மாதிரி, வெஜ்ஜு குருமா. வெஜ்ஜு குருமா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க, என்னென்னமோ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடுவாங்க. நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு வெஜ்ஜு குருமா பண்ணலான்ட்டு இருக்கேன். என்ன வீட்டில் காய் இருக்கோ அதை வச்சு ஒரு வெஜ்ஜு குருமா. தேங்காய் மட்டும் நாலு பத்து தேங்காய் இருந்தால் போதும். ஓகேங்களா? என் பேரை பார்த்துனே இருக்கான். ஒரு நிமிஷம் இருங்க, இல்லாட்டி வந்துடுவாங்க. சாப்பாடு கொதிச்சுன்னு இருக்கு. இங்கே வந்து என்ன தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எப்போ நல்லாயிருக்கும். ஸோ அதை அரைச்சி வச்சாச்சு. தக்காளி சாதம் காமிக்க முடியும், ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். எண்ணெய் போட்டு பட்டை கிட்டெல்லாம் போட்டு த வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு வதக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒரு பக்கம் தக்காளி சாதம் ஆகட்டும். நம்ம வீட்டில் என்ன காய்கறி அதை வச்சு ஒரு குருமா பண்ணிடலாம். தக்காளி சாதம் இன்னொரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு குருமா பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, குருமா பண்ணிடலாம். கடையில் என்ன எடுத்துன்னு இருக்கேன், நம்மளுக்கு தான் அளவுங்க. ரெண்டு கட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு இலை, ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். சூடாகுதான்னு பார்க்கலாமா? ரெண்டு இலை, ஐயோ ஒரு இலைக்கு வந்துச்சா? சரி, ஓகே. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்ட உடனேயே வெங்காயத்தை போட்டு விட்டுருங்க. இது ரொம்ப சிம்பிளாக குருமா, வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு உப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு எங்கே வச்சாங்க? இங்கே இருக்குது. அவ்வளோ உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வேகமாக வதங்கும், அவ்வளோதான். சின்ன உருளைக்கிழங்கு ரெண்டு, சின்ன கேரட்டு ரெண்டு. ஸோ கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நல்லா வதங்குதா? தக்காளி சாதம் ஆயின்னு இருக்கு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு இது போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
நல்லா வதங்கினே வரும். நீங்கள் தட்டுறால வச்சுல தக்காளி, கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். மாய் ஆ சரி சரி ஆஃப் பண்ணு. இது நல்லா வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த காய் வேகிற வரைக்கும் அப்படியே வதங்கட்டும். அது வதங்கட்டும். இது அது நம்ம இதை அரைச்சி வச்சுக்கலாம். நாலு பத தேங்காய் தேங்காய் நல்லா திக்காக அரைச்சிக்கினேன். இப்போ இது நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம suresh babu மிளகாய்த்தூள் எவ்வளோ போடுறோம் பாருங்கள். ரொம்பலாம் போட தேவையில்லை, இவ்வளோதான். இது போட்டாலும் போதும், அவ்வளோதான். நம்ம வீட்டில் பண்ணுறதால க்ளீனாக நீட்டாக இருக்கும். இதோ ரெண்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? கதம் கதம் மஞ்சள் கொஞ்சம் எடு. கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? சும்மா முக்கால்வாசி தான், முக்கால் ஸ்பூன் போட்டேன். கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். இதோ இதோ மஞ்சள் தூள் போட்டு வரேன். மஞ்சள் தூளா மிளகா தூளா இது?
மஞ்சத்தூளுங்க கொஞ்சமா போடுங்க.
போதுமா? அவ்வளோதான், போட்டாச்சு. ஒரு கலந்து விட்டுட்டு இப்போல்லாம் காய்கறி வந்துட்டுருக்கோம். சும்மா ஆசைக்கு என்ன பண்ணிக்கலாம், இது ரெண்டு தூக்கி போட்டுடலாம். எனக்கு பிடிக்கும், எனக்கு வறுத்தா பிடிக்காது. மீல் மேக்கர் அது வறுக்க போகிறாங்க வீட்டில், சும்மா ரெண்டு போட்டு நான் இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு, கேரட்டு, மீல் மேக்கர். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி, அவ்வளோதான். இது அப்படியே கொதித்து திக்காக வரப்போ தேங்காய் ஊற்றி அரைக்க வேண்டியதுதான். எந்த வித மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே கட்டை போட்டிருக்கோம், பட்டை போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், கிராம்பு போட்டிருக்கோம். அவ்வளோதான். கொதிக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். காயெல்லாம் வெந்துடும். பாருங்கள், குருமா எவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு நாலு பத்து அஞ்சு பத்து தேங்காய் வச்சுருந்தேன். நல்லா திக்காக அரைச்சி ஊற்றிட்டேன் நான். இப்போ தண்ணி கலந்துன்னு வந்துடுறேன்.
அவ்வளோதான். ஒரு கொதி. நமக்கு ரொம்ப திக்காக இருக்கு குருமால, பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கும் சூப்பராக.
நான் தோசை தானே சாப்பிட போகிறேன். எனிவே நான் தோசை தான் சாப்பிட போகிறேன். தக்காளி சாதம்ன்ற ஐட்டம் விட்டுற வேண்டியதுதான் கொஞ்ச நாளைக்கு. அவ்வளோ. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் vegetable kurma. அவ்வளோதான், ஒரே ஒரு கொதியில் இறக்கிட வேண்டியதுதான். ஓகே, அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் அண்ட் உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக மீல் மேக்கரில் கூட அந்த ப்ரோட்டீன்ஸ் இருக்குன்னுவாங்க. இது பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது கொஞ்ச நேரத்தில் ஆகிடும். சாப்பாடு ஆகிடுச்சா? சாப்பாடு ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ தக்காளி சாதம் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். தக்காளி சாதமும் சுட சுட தக்காளி சாதமும் ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் தக்காளி சாதம், vegetable kurma, உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் போட்டு ஒரு ஃப்ரை. கரெக்டாக ஒன்று கிட்ட ஆயிடுச்சு. இந்த சாப்பிட்டு டெலிவரி இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் நம்ம வீட்டில். இப்போ நம்மளுக்கு தோசை, தக்காளி சாதம் இருக்கும், தோசை சாப்பிட்டு வேலை முடிச்சிடுவேன். இத்தனை சாயங்காலம் ரெண்டு தோசை சாப்பிட்டா நாளைக்கு தான் தரும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye. உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கங்க.
ஆ ஆமாம் சார். நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார். கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்.
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்கள் சார். உங்களுக்கு பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம். அந்த மேஜிக்கே சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷமா சார்.
ஓகே, நல்லா இருக்கும்.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார்.
ஆ சரி.
என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.